வயதை ஒத்த பெரியவர்கள் கலங்கி நம்ம முன்னாடி நிற்கும் போது ஒரு வெறி வருது பாருங்க தேவையில்லாம வந்து இந்த காலி பண்ணு வாடகை கொடுன்னுலாம் வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு வேலையும் இங்கேயே உட்காந்துருப்பேன் நானும் நீ காலி பண்ணவும் முடியாது வாடகை வாங்க முடியாது ஒழுங்கா மின் இணைப்பு கொடுத்து அந்த மக்களை வாழ்விடத்திலே இருத்தி வாழ வைக்கிறதுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுங்க

பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் நீங்க பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டாம ஒழிப்பு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில போய் நீங்க போட்டிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா காரணம் என்ன சென்னையில நின்று கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்ல நின்று சேலத்துல நின்று எது தூத்துக்குடியில போய் நிக்கிறீங்க சாதி ஒழிப்புன்னு அப்படித்தானே தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு தடவை நிக்கிறீங்க கருணாநிதி மகத்த நாடாரா இருக்கும் கனிமொழி நாடாருன்னா அழகிரி ஸ்டாலின் தமிழரசு தமிழரசுலாம் நாடார் தானே நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சு சொன்ன

இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த பெரும்பான்மலையில் தாயகம் திரும்பிய நம்முடைய சொந்தங்கள் இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற அருந்ததிய சமூக மக்கள் அங்கிருந்து வந்த மக்களுக்கு வந்து இடமற்று நிற்கும் போது இந்த இடத்துல குடியிருந்தது அரசாங்கம் தான் அன்றைய அன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் இப்போ அரை நூற்றாண்டை கடந்து இங்கேயே மூன்று தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் எந்த அடிப்படை வசதியும் ஒன்றும் இல்லை நீங்கள் பார்க்கிறீங்க எது எதுவும் வந்து கல்லு வச்சு கட்டிய கட்டடங்கள் கூட கிடையாது வெறும் தகர இது ஆஸ்பெஸ்டாஸ் அந்த சீட்டு தான் இதில் மின் இணைப்பு இல்லை முறையான மின் இணைப்பு இல்லை அம்மா சொல்கிறத பார்த்தா ஐந்து வீடு ஆறு வீடுகளுக்கு ஒரு இணைப்பு இருக்குது படிக்கிற பிள்ளைகளெல்லாம் நாங்கள் முதல் தர மதிப்பெண்களை பெற்றுக்கிட்டு இருந்தோம் இப்போ படிக்க வசதி இல்லாமல் மேல் படிப்புக்கு போக போக அடிப்படை வசதியும் இல்லாமல் மின் விளக்கு கூட இல்லாமல் எப்படி படித்து முன்னேறி வர்றதுன்னு சொல்கிறாங்க வளர்ச்சி பற்றி பேசுகிறோம் மானுடம் பேசுகிறோம் எல்லாம் பேசுகிறோம் இந்த நிலையில் திடீர்னு வந்து இது அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம் நீங்கள் காலி பண்ணுங்கள் இல்லைன்னா வாடகை கொடுங்கன்னா இந்த இரநூத்தொம்பது வீட்டு இந்த தினம் கூலி விலைக்கு போகிற இந்த மக்கள் கொடுக்குற வாடகை பணத்தில் எவ்வளவு வருவாய் இந்த அரசு பெருக்கிற போது இது எவ்வளவு இதாக இருக்கு பாருங்க அறநிலையத்துறையில அறம் எங்க இருக்கு சரி இதை எடுத்து என்னதான் பண்ண போகுது அரசு தான் கரூர்லேயும் இந்த சிக்கல் வந்தது அறநிலைத்துறைக்கு கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படி கோயிலுக்கு எதுக்கு இடம் மக்கள் குடியிருக்க இல்லாத இடம் எதுக்கு சொந்த நாட்டில் சொந்த நிலத்துல அகதிகளா ஏதிலிகளா இடமற்ற நிலமற்ற கூலிகளா இருக்கணுமா என்ன அதுதான் நல்லாட்சிங்க சிறப்பா என்ன சொல்லுங்க நீங்க வாடகை இந்த வீட்டுக்கு என்ன வாடகை போடுவீங்க இந்த வீட்டுக்கு என்ன வாடகை இந்த வாடகை பணத்தை வச்சு என்ன வருவாயை பெருக்கி என்ன செய்ய போறீங்க நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வேன் வாடகை வாங்காமல் நல்லது தான் அந்த மக்களுக்கு செய்யறது தான் ஏழை எளிய மக்கள் தினமும் வேலைக்கு போனா தான் சாப்பிட முடியுங்கிற ஏழ்மை வறுமையில் இருக்கிற மக்களை அவர்களை வீடை காலி பண்ணுங்கள் இல்லைன்னா வாடகை கட்டுங்கங்கிறது ஒவ்வொரு முறையும் வந்து தேர்தல் அப்போ வாக்கை பறிக்க இனிப்பு பசப்பான வாக்குறுதிகளை கொடுத்து போவது வென்று விட்ட பிறகு அவர்களை கொடுத்த வாக்குறுதி ஏமாற்றாமல் இப்படி பரிதவிக்க விடுவது எவ்வளவு கடினமாக இருக்குது அம்மா வயதை ஒத்த பெரியவர்கள் கண்கலங்கி நம்ம முன்னாடி போது ஒரு வெறி வருது பாருங்கள் என் தாயை கலைஞர் கண்ணீரோடு பார்க்கத்தான் இருக்கிறோமா அதான் நல்லா ஆண் பிள்ளைகளுக்கு அழகா என்ன அல்லல் பற்ற ஆற்றாத அழுத கண்ணீர் என்ற செல்வத்தை தேய்க்கும் படைனு பல்லுவ பெருமகனார் தந்தர் மறைமொழியில இந்த மாதிரி ஏழை மக்களின் கண்ணீர் எவ்வளவு பெரிய கோட்டையும் சரிச்சு வீழ்த்துங்கிறான் நீங்க அதை பத்தி இல்ல உலகத்திலே வலிமையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான் அது உங்க எல்லாருக்கும் என்னை விட நல்லா தெரியும் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்க வேலை செய்யணும் சரி இந்த இடத்தை எடுத்துடுவீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க இது கொடுமை அதனால அந்த மக்கள் வாழ்கிற இடத்துல அவர்கள் வாழ்றதுக்கு வீட்டு மனை உரிமை பட்டா கொடுத்துறது நல்லது அதுபோக அவர்களுக்கு மின் இணைப்பு கொடுங்க மின் இணைப்பு கொடுங்க ஆட்சிக்கு வந்த மூன்று மூன்றரை ஆண்டுகளை மூணு முறை கட்டணத்தை உயர்த்தி இருக்கீங்க இந்த காலகட்டத்தில் இவ்வளவு வளர்ச்சி பற்றி பேசுறீங்க விடுதலை வெற்றி வள பெரிய எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு மேல கடந்து போகும்போதும் ஒரு மின் இணைப்பு அத்தியாவசிய தேவையா இருக்குது மின்சாரம் அது இல்லாத ஒரு இன்னும் நம்ம மண்ணில் கிராமங்கள் இருக்கு வாழ்விட இருக்குன்னா எவ்வளவு ஒரு கேவலம் பாரு பாதை இருக்க மாட்டேங்குது கழிவறை இருக்க மாட்டேங்குது இன்னும் நம்ம வந்து சொல்லும்போது அங்க காட்டுக்குள்ள பாறைகளுக்கு பக்கத்தில் போய் ஒதுங்க வேண்டியது இருக்கு எப்படி இருக்குது இது அதிகாரமற்ற எளிய மக்கள் அவர்களுக்கு என்று குரல் வலை இல்லை அரசியல் அதிகாரம் இல்லை பேச யாரும் இல்லை அதனால இது வெறும் வாக்காளராக பாக்குறீங்க அவர்களுக்கு வாழ்க்கை இருக்கு வெறும் ஓட்டா பாக்குறீங்க அவர்களுக்கும் உணர்வு இருக்கு பசி இருக்கு உறக்க இருக்கு கனவு இருக்கு கண்ணீர் இருக்கு சதை இருக்கு ரத்தம் இருக்கு எலும்பு இருக்கு நரம்பு இருக்கு அவர்களுக்கு உயிர் இருக்கு அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் இயங்கணும் தேவை வந்து இந்த காலி பண்ண வாடகை கொடுன்னுலாம் வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு வேளையும் இங்கேயே உட்காந்துருப்பேன் நானும் நீ காலி பண்ணவும் முடியாது வாடகை வாங்க முடியாது ஒழுங்கா மின் இணைப்பு கொடுத்து அந்த மக்கள் வாழ இருத்தி வாழ வைக்கிறதுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுங்க நிரந்தரமா வாழ்றதுக்கு வீட்டு உரிமை கொடுங்க அதே மாதிரி தான் அங்கே பக்கத்தில் அருந்திதி மக்கள் வாழுகிற அந்த குடியிருப்பு அதுக்கு பேர் என்ன அந்த பேர் மாயாபுரத்துலையும் இதே சிக்கல் தான் பன்னெடுங்காலமாக வாழ்கிற அந்த மக்களை அடித்தட்டு மக்களை உழைக்கு மக்களை அப்புறப்படுத்தின்னு சரி இந்த இடத்தை எடுத்து என்ன பண்ண போறீங்க சார் என்ன இடம் அன்னை தெரேசாதான் அன்னை தெரேசா நகர் இது ஒரு பஞ்சாயத்து அப்புறம் இந்த மாயவரம் அது ஒரு பஞ்சாயத்து எல்லா இடத்துலையும் ஊர் ஊருக்கு தலைநகர் சென்னையிலே இதே சிக்கல் தினம் நான் எதிர்கொள்றேன் ஆக்கிரமிப்பு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு அசிங்கமா பண்ணலையா குடியிருக்க சொன்னது நீங்க இதே தான் கரூர்ல இந்த இடம் கோயிலுக்கு சொந்தமான இடம் தான் வீடு கட்டி குடியிருங்கன்னு சொன்னது அரசு தான் அன்றைய ஆட்சியாளர்கள் திடீர்னு இன்னைக்கு உங்களுக்கு ஆக்கிரமிப்பப்படுது இயற்கையின் அரும்பெரும் கொடை ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சு குப்பையை கொட்டி மூணு அரசாங்கம் மக்கள் குடியிருக்கும் போது சொல்றது எப்படி இதெல்லாம் கொடுமை இந்த மாதிரியான வேலைகளை முதல்ல கைவிடணும் எளிய மக்கள் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது நினைச்சுக்கிட்டு நீங்க அவர்களை வந்து இப்படி பரிந்து வைக்க விடுறது தினந்தோறும் பாருங்க போகாம கவலை உட்கார்ந்து இருக்கிறது பாருங்க நான் வந்து ஒரு வாரமா என்கிட்ட முறையிட்டு நான் வந்து சரி இருங்க நான் வந்து என்னன்னு கேக்குறேன்னு நீங்களே அவங்க பேசுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க இது யாருக்கிட்ட பதில் இருக்கு என்கிட்ட தான் இருக்கா இல்லை உங்ககிட்ட தான் இருக்கா இது ஒரு அன்பான கோரிக்கையை எடுத்த அரசு இதுக்கு இந்த மக்களுக்கு அதுக்கு அவர்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஆவணம் செய்து கொடுக்கணும் அதுதான் என்னுடைய கோரிக்கை தேவைட்டால் இல்லாது எங்கள் அவங்க மேலே இல்லை எங்கள் மேலே போராட்டங்களை திணிக்காதீங்க ஏன்னா அவங்களுக்குன்னா இப்போ நாங்கள் தான் வந்து நிற்கணும் ஒரு வழி கிடையாது என்னை ஒரு பெத்த பிள்ளையாக தான் அந்த கோரிக்கையை என்ட வைக்கிறாங்க வேறு வழியில் எனக்கு வந்து எனக்கு ஓட்டை விட எனக்கு என் நாடு தான் எனக்கு முக்கியம் எனக்கு வாக்கை விட என் மக்களின் வாழ்க்கை தான் முக்கியம் அதனால அதில் எந்த அளவுக்கும் போவேன் நான் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு இதை தேவையில்லாத என் மக்களை தொந்தரவு பண்ணுறதை கைவிடுங்க இந்த மின் இணைப்பு ஒன்றும் இல்லை நாங்களே காசு வசூலித்து கூட நான் ரெண்டு க இதை ஊண்டி நாங்கள் மின் இணைப்பு எடுத்து கொடுத்துடலாம் உரிமையை வீட்டு உரிமையை நான் இங்கே கொடுக்குறது இதை கவலையோடும் கண்ணீரோடும் கதறி கொண்டிருக்கிறேன் என் மக்களின் குரலாக நான் இந்த ஊடகத்தின் வாயிலாக அரசுக்கு என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன் அதை நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் வேறு அவ்வளோதான் கொண்டு போய் சேருங்க சரிதான் ஐயா கொண்டு போயிருங்க

அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிங்க அண்ணாவின் தான் சொல்றாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை எழுதிப்படுத்தல பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதி இருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியாரை பத்தி பேசுறீங்க பெரியார் என்ன பேசினாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு இல்ல பெரியார் யாரு தெரியுமா பெரியார் யாரு தெரியுமான்னு கேக்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்கள நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா தான் அப்ப நீங்க உங்க அப்பாவை தான் ஏத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியார் இஷ்டா நீங்க அம்மையார் சார்பாக கேள்வி நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி நீங்க ஒரு பெரியாரிஸ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்பு உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் பூசணியில இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியே சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மதிப்பு தீண்டா மழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலைநிட்டு இருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலாம் நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இருக்கலாம் கோயம்புத்தூர்ல நின்று ஈரோட்ல நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்றுக்கலாம் விழுப்புரத்துல நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒழிப்புண்ண அங்கே ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் இருக்கான் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறா பாருங்க அந்த அளவுக்கு பைத்தகார பக்க மக்கள் அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படித்தானே தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு தடவை நீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை நான் உங்க ஆள் உங்கள் சாதியாள் அதுவும் நம்பிக்கிட்டு இருக்குது கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்கும் அப்படிங்க கனிமொழி நாடாருனா அழகிரி ஸ்டாலின்னு திரு முக தமிழரசாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்போ என்ன இதில் போய் தூத்துக்குள்ள நீங்கள் நீங்கள் நீங்க வந்து பெரியார பற்றி பேசுகிறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியே உங்க அப்பா காப்புarlene Chennai కి வர பெண்கలకు அந்த பெண்ணே உரிமையே நிலைநாட்டنا பெரியாரிய பேர்முகళ్ళட்ட கேளுங்க. Анна பால்கலை కళகத்துல படிக்க போன பல்கலைக்கழக కళக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல. சாலையில 15 கிளைக்கு கிடக்குற சாலையில வர்றதுல ਉਹ கச்சية கொடியே கட்டிட்டு குருக்க குருகாட்டி நின்னு பிள்ளைகளை தொந்தரவு பண்றா. கரெக்ட்டா வண்டி வந்து ஈடிச்சிடுச்சு அதனால தரத்தி போனான்னு போய் இருக்கீங்க கூட்டு பாளையல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில நாங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ என் நாட்டல ஏன் நாட்டல தூத்துக்குடியில போட்டியிட்ட இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்கள அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டீங்க குறிவாத்து தொண்டை குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொடை நாட்டுல நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தான எவனோ ஒருத்தவங்க கொண்டு இருக்கான கொண்டவன் யாரு கொண்ட காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரிய யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்ப சொல்லு பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றதான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துல எழுதுங்க இது தான் நீங்க சாச்சிட்டு எத்திராவிடங்க என் என் நிலத்துல எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாம அழிச்சு ஒழிச்சுட்டீங்க தமிழ் எழுத படிக்கத் தெரியாத பல தலைமுறை உருவாக்கினது தவிர எல்லா இடத்துலயும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத சுலோகம் சொல்றத போட்டு காட்டட்டா அத்தி வரவர் கோயில குடும்பமா நின்று கும்பிட்டீங்களா இல்லையா கோயில் கோயிலா போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் தமிழ் கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் பண்ணது நீங்கள நான் முருகனை தொட்டேன் என் நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்துல நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று கால விழுந்து கும்பிட்டா திராவிடம்ல அந்த அம்மா காலில் வந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில் தலித்து எழில் மேல பேரில் தலித்து நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா என்ன ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பா பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாள பெண் தாத்தம்பாட்டி வங்கி கிடந்தாங்கல்ல அது ஒரு காலம் தாழ்த்தப்பட்டா அருந்ததி எல்லாம் ஒருத்தன தூக்கி சபாநாயகராக்கி ஆக்கி தனவால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிக்கிற உயரத்துல உட்கார வச்ச வருமானன் நீங்க சொல்ற பிராமண பொம்பளை அத நீங்க செஞ்சீங்களா எதுக்கு சமூக நீதிபசிறிய எதுக்கு எங்க இருக்காரு பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிக பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்விய எந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது இந்த எங்க அம்மா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு வறுமை அந்த கல்வி இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நான் படிச்சது நான் படிச்சது என் தாத்தம் கட்டின பள்ளிக்கூடம் அரணையூர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர்கல்வி என் என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாய் ஹுசேன் கல்லூரியில படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில வந்து நிக்கிறேன் அவங்கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை எங்க அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினே அன்பழகனே பெரியார் தான் படிக்க வச்சார பெரியார் தான் படிக்க வச்சார எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியா காதுகளாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டணம் எழுதி வச்சு போனார் அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துட்டு போனாரா கொலை வெறியில் இருக்க குறுக்கோருக்கு வந்து எதுவும் பைக் இருக்கக்கூடாது சும்மா மரியாதை கொடுக்குறோம் கண்ணியமா இருக்கிறோம்னா கம்பல்சாமல் இருக்கணும் கூடினா கூடினா என்ன சொல்ல இல்லைங்க கூடினா என்ன உங்கள் வந்து கையெட்டி நிற்கிறேன் நான் நான் கூடி உங்க அப்பா தான் கூலி யார்கிட்ட பேசுறது என்னன்னு இல்லையா கூலியா என்ன கூலி நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி நீ சரியான சரியான ஆளா இருந்தா ஓட்டுக்கு காசு கொடுக்காம நீங்க காட்டுவாங்க அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எழுத்து போட்டிட்டு இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியா வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய இவங்க நீங்க எல்லாம் உன் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிருவோம் ஏதாவது பேசுனா வெறியாயிருவேன்